நட்பை பல்வேறு விதமாக சொல்லும் ஒவ்வொரு மனிதர்களும். ரொம்ப திக்கு, ரொம்ப நட்பு, அவன் போயிட்டான், அவன் இல்லை இப்போ, இருந்தாலும் அதையவே நினச்சிட்டு என்னால் இருக்க முடியாது. 2 நாள் 3 நாள் தான் நினைப்பேன், அப்புறம் அதுக்கு மேலே நினைக்க மாட்டேன். என்னோடய வாழ்க்கையை நான் பார்க்கணுமில்ல. என்னையா நட்பு இது, என்னையா பாசம் இது, என்னையா பிரச்சனை இது? இது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. நட்பு என்பது ஓரளவுக்கு தான் நட்பாக இருக்க முடியுமேனா, ரொம்ப அதிகமான நட்பும் ரொம்ப பாசத்துக்கு மேற்பட்டது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி நட்புன்னு சொல்லுவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட புரிதல் இருக்குமே ஒழிய சில விஷயங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறதும், சில கஷ்டங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறதும், சில விஷயங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறதும், பொருளாதார நெருக்கடியாக இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறதும், சிலர் நம்மளை கிண்டல் பண்ண அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறதும், பொறுமையாக வந்து சொல்லிக் கொடுக்காம பண்ண மாட்டாங்க. அதில் உங்களோட நட்புகளோட அதிகபட்ச நட்பு 5 வருஷம் இல்லை 3 வருஷம். உங்களோட ஒரிஜினலான உங்களோட கேரக்டரை அந்த வயசில் இருக்கிறவங்க, கல்லூரி படிக்கிறக்கூடிய வயசில் இருக்கிறவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. என்ன சில்லியாக ஃபீல் பண்ணுற, என்ன ஜாலியாக ஃபீல் பண்ணுற, என்ன பண்ணாலும் ஜாலியாக இருக்கிறானே அப்படிங்கிற ஃபீல் தெரியாது. அந்த 3 வருஷம் 5 வருஷம் என்ன தெரிஞ்சு வச்சுக்க முடியும் ஒரு மனுஷனோட இயற்கை குணத்தை? எந்த வருடத்துலேருந்து இயற்கை குணம் தெரிஞ்சுக்கலாம்? பள்ளி படிப்புலேருந்து இயற்கை குணம் தெரியும். 1வதுலேருந்து 5வது நேச்சுரலாக ஒரு மனுஷனோட இயற்கையிலேயே என்ன திறமை இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, என்ன ப்ளஸ் இருக்குது, எப்படி இருந்து வரா அப்படிங்கிறத அறியக்கூடிய ஒரு தன்மையான ஒரு பக்குவமான ஒரு விஷயமான ஒரு சொல்லும் ஒரு பதிலும் ஒரு அனுபவம் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறதே இந்த 1வதுலேருந்து 5வது படிக்கிறாங்க பாருங்க. அப்போத்தான் அப்பப்போ நம்ம 30 40 வயசு 50 வயசானாலும் சில சில சில்லியான சில வேலைகளெல்லாம் பார்ப்போம். எவ்வளோ திறமையாக இருந்தாலும் அது 1வதுலேருந்து 5வது படிக்கக்கூடிய போது நம்ம பண்ண சேட்டையை அப்போ நம்ம கூட படிச்சிருப்பாங்களா 1வதுலேருந்து 5வது படிக்கிற பையங்களுக்கு? நீங்கள் என்ன தான் வளர்ந்து வந்தாலுமே அவங்க உங்களை பார்த்தா பெருசாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது சின்ன வயசில் அப்படி பார்த்து பழக்கம். பெருசாக அவங்க கிட்ட போய் அதை ஏடா கூடமாக சொன்னால் அப்படித்தான் விடுப்பா, நாங்கள் சின்ன வயசுலேயே அப்படி தன்றுவாங்க, அவ்வளோதான். அது வந்து எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு நேரத்தில் எவ்வளோ பவர் ஆனாலும் நம்ம அந்த ஏதோ ஒன்று நம்ம அந்த சேட்டைகள், அந்த குறும்பு சேட்டைகள், அந்த குறும்புத்தனமாக பண்ணுறது, திடீர்னு பார்த்தா நம்மளுக்கே தெரியாத விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அந்த சின்ன வயசுலேயே தெரியும். அந்த நட்புகள் 1வதுலேருந்து 5வது படிக்கிற நட்புகள் பயங்கரமாக இருக்குது. 6வதுலேருந்து 12வது படிக்கிற நட்புகளும் பயங்கரமாக இருக்குது. சரிங்களா? ஒரு சிலர் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் ஒன்றாவே படிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் 15 பேர். அவங்க கேரக்டரெல்லாம் அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் யார் எப்போனாலுமே பண்ண முடியாது.
அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு சரியான அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபோன்லேயே நட்பாக இருப்பாங்க பல வருஷமாக. அவங்களும் பயங்கரமான பாசமாக இருப்பாங்க. 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷமெல்லாம் ஃபோனில் பழக்கமெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து நேரில் பார்க்க மாட்டாங்க. நேரில் பார்க்காமயே ஃபோன்லேயே பேசிக்கிறது எப்பவுமே. அதுக்கும் எப்பவுமே டெய்லியுமெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த ஃபோனில் பேசக்கூடிய நட்புகளெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியும் இருக்காது. மாதத்துல ஒரு நாள், 3 மாதத்துக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி. ஏன்னா அவங்க வந்து 20 வருஷம் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போவாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஷேரிங் பண்ணிக்குவாங்க. வாழ்க்கையோட ஷேரிங்கு, புரிதல் ஷேரிங்கு, திறமை ஷேரிங்கு எல்லாமே அதில் வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, சரிங்களா? ஃபோன் நட்பு சூப்பர். அப்போ கல்லூரி நட்பு வேஸ்ட்டா அப்படிங்கிறீங்களா? அப்படி கிடையாது. புரிதல் இருக்காது. இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு கிராமத்துலேருந்து வந்திருப்பேன், அவங்ககிட்ட நம்ம பழகிறக்கே கிட்டத்தட்ட 6 மாதம். ஒரு சிட்டியில் இருக்கிறோம்னா கிராமத்து பசங்க கூட அதிகமாக பழக மாட்டாங்க. சிட்டி பசங்க, சிட்டி பொண்ணுங்க கிராமத்து பசங்க பிள்ளைகிட்ட நல்லா பழகுவாங்க. ஏன்னா வில்லேஜ் ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு. பசங்க வந்து பிள்ளைகிட்ட வில்லேஜுன்னா பழகுவாங்க. ஏன்னா பசங்க பசங்க பழக மாட்டாங்க. என்ன நாலேஜ், என்னத்தை கற்றுக்கிட்ட, ஒன்றுமே இல்லைன்னு கூட அந்த 6 மாதம் 8 மாதம் ஒரு வருஷம் கூட ஒரு சிலர் ஓடி போயிரு. என்ன மச்சி என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படிங்கிற காலம் சிறிது காலம். இதை வந்துட்டு எப்படி எடுத்துக்கலாம், எப்படி ப்ளஸ் எடுத்துக்கலாம், எப்படி மைனஸ் எடுத்துக்கலாங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து வாழ்க்கை கோணம், வாழ்க்கை கோணம் அப்படி தான் இருக்குது. அதை வந்துட்டு நம்ம ப்ளஸ்ஸும் எடுக்க முடியாது, மைனஸும் எடுக்க முடியாது. சொல்லுவாங்க கல்லூரி நட்பு பயங்கரமான நட்புன்னு சொல்லுவாங்க. நட்பு நல்லா நட்பு, தப்பு கிடையாது. நட்பு எப்பவும் தப்பாக போவதில்லை. ஆனால் அந்த புரிதல் தன்மை, சில மைனஸு, சில மெச்சூர்டு, ரொம்ப அதிகமான மெச்சூர்டு, இதில் எல்லாம் வந்து மற்றவங்கள பார்த்து நம்ம பெருசாக ஃபீல் பண்ண மாட்டோம். ஒரு 3 வயசு காலேஜு, ஒரு வருஷம் மாதம், 2 வருஷம் எவ்வளவு திக்காக இருந்தாலும் பெரிய லெவல் இருக்காது, மெச்சூர்டு இருக்காது. ஏதோ ஒன்று இழப்பு ஏற்பட்டாலும் பெருசாக பேச மாட்டாங்க. ஏதோ ஒன்று கஷ்ட நஷ்டத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்புறம் அது 1வதுலேருந்து 5வது படிக்கிறவங்க மட்டும், 5வது படிக்கிறவங்க மட்டும் சப்போர்ட்டாக இருக்கிறாங்களா அப்படின்னா, வசதி வாய்ப்பு வேணும், சொல்கிறக்கு வார்த்தைகள் வேணும், சொல்கிறக்கு புரிதல் வேணும், சொல்கிறக்கு அனுபவம் வேணும், சொல்கிறக்கு திறமை வேணும். இது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்குள்ளேயே பூந்து பூந்து வரக்கூடிய ஒரு தருணம் தான் அந்த அதிகமான நட்பு. இயற்கை குணமான நட்பு ஒன்று. 1வதுலேருந்து 12வதும் சரி, 6வதுலேருந்து 10வதும் சரி, 1வதுலேருந்து 5வதும் சரி, இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கை குணமாக இருப்பாங்க. இந்த இயற்கை குணத்தை தூக்கம் வரும் நிலையாட்டக்குது. அந்த இயற்கை குணத்தை பெருசாக பார்க்க மாட்டாங்க. சாதாரண ஆள் மாதிரி காட்டிக்குவாங்க, அவ்வளோதான் எல்லாத்துக்கிட்டமும். வேறவங்ககிட்ட போய் டென்ஷன் ஆவாங்க. இந்த சின்ன வயசுலேருந்தே பழகுறாங்க, அவங்ககிட்ட டென்ஷன் ஆக மாட்டாங்க. அட போடா விட்றா அப்படிம்பாங்க. ஒரு நல்ல நிலையில் போயிட்டு அங்கே லாஸ் ஆனாலுமே நண்பா விட்றா, விட்டு விட்றா, நீ சின்ன வயசில் எப்படி இருந்தா அந்த மாதிரி இருந்துட்டு போடா அப்படிம்பாங்க. அது அந்த சின்ன வயசு நட்புன்னு அடுத்து அது இப்போ தெரியுது. அப்படியா, நான் அப்படி இருந்தேனா இப்போ இப்படி ஃபீல் பண்ணுறேன், எப்படி நண்பா ஜாலியாக இருப்பீங்களடா எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலுமே அப்படின்னு. இப்போ அப்படி இருக்க முடியுமா? இப்போ அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. தூக்கம் வந்து விட்டதாட்டக்குது, எனக்கே கேட்டாகி வந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. வேறு எந்த மாதிரி அப்படின்னா, சின்ன வயசில் எப்படி இருந்தியோ அப்படி இருந்துக்கிறான்னு சொன்னால் கொஞ்சம் ஃபீல் போய் ரிலாக்ஸ் ஆகி நல்லா வந்துடுவான். கரெக்டுங்களா? அதான் சின்ன வயசு நட்பை பார்த்தாவே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க பசங்க பிள்ளைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா. எங்கா எல்லோரும் அப்படித்தான். அம்மா அப்பா வயசானவங்க பாட்டி தாத்தா சின்ன வயசில் பார்த்தவங்கள பார்த்தா அவ்வளோ ஆசை, அவ்வளோ பாசம், அவ்வளோ நேசம், அவ்வளோ பண்பு, அவ்வளோ அன்பு எல்லாம் காட்டுவாங்க அவங்கக்கிட்ட. கரெக்டுங்களா? நீங்கள் காட்டுறீங்களா? காட்டினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.